வணக்கம். மன்னிக்கிறது மன்னிப்புறது ஒரு பெரிய குணம். மற்றவங்களை மன்னிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பழக வேண்டிய ஒரு பழக்கம் என்னன்னா, நம்மளை நாமளே பாராட்டணும். ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல இருந்துட்டு குறை சொல்லாமல் நம்மளை நாமளே அப்ரிஷியேட் பண்ணணும், பாராட்டணும். எப்பயுமே நம்ம நம்மளை தாழ்த்தி தான் பேசுவோம், குறைச்சிக்குவோம். நான் தான் இதில் ஏதோ குறைஞ்சிடுத்துன்னு. அந்த அன்பு இருக்குல்ல, அந்த கம்பேஷன் இருக்குல்ல, அது நம்மக்கிட்டேருந்து ஆரம்பிக்கணும். இதை செய்யறதுக்கு ஒரு முத்திரை இருந்தால் நல்லா இருக்கும்ல, இருக்குது. அது பேர் கருணை முத்திரை. பேர்லேயே கருணை இருக்கும், காருண்யம் இருக்கும். இதை எப்படி பண்ண போகிறோம்னா, வலது கை எடுத்துக்கிறோம். அதோட பேஸில் இந்த விரல்களோட அடியில் இடது கையோட எல்லா விரல் நுனியும் வைக்கிறோம். இப்படி வச்சு இப்படி குவிஞ்சிரும். அதுக்கப்புறம் இந்த வலது கட்டை விரலையும் இடது கட்டை விரல் கிட்ட கொண்டு போய் வைக்கிறோம். இதுதான் முத்திரை. இதை இருதயத்துக்கு நேராக வைக்கிறோம். கருணை முத்திரை. எல்லாத்தையும் மறந்து மன்னிச்சு மறக்கிறதுக்கு உதவுற முத்திரை இது. ம இதை செய்யும் பொழுதே பார்த்தீங்கன்னா உங்கள் முகத்தில் இருக்க ஒரு டென்ஷனு, ஒரு இந்த ஜாலாம் ஒரு மாதிரி இறுக்கமாக இருக்குமில்ல, அது அப்படியே இலகிடும். நம்மளுடைய இருதயமும் அங்கே இருக்க அந்த செஸ்ட் மசில்ஸ் எல்லாமே வந்து ஒரு சாஃப்ட் ஆகிடுது. இருதயத்துக்கும் நுரையீரலுக்கும் நிறைய ஆற்றல் போகும். ஒரு வார்ம்த் வரும். ஒரு மனசுலே ஒரு யாரை பார்த்தாலும் எல்லார் மேலேயும் ஒரு அன்பும் பாசமும் பெருகும். யாரையுமே நம்ம நம்மளே நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது மற்றவங்களை ஏன் ஜட்ஜ் பண்ண போகிறோம்? இதுதான் முத்திரை. இது பேர் கருணை முத்திரை. கம்பேஷன் அதிகமாகும், கருணை அதிகமாகும், சுய மதிப்பு சுய அன்பு அதிகமாகும். என்னுடைய கருணையான மனதில் நான் வந்து அன்பையும் அன்பையும் ஆறுதலையும் விதைக்கிறேன் அப்படின்னு நினச்சி இந்த முத்திரையை பண்ணுங்க. சுய விமர்சனங்களை தவிர்த்து உள்ளுக்கு அன்பையே கொடுக்கணும். இந்த இது பண்ணும் பொழுது ஒரு ந ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் பண்ணலாம். பண்ணினா உங்களுக்கே தெரியும், பெரிய பெரிய என்ன தான் குற்றம் பண்ணியிருந்தா கூட நம்மளையே நம்ம மன்னிக்கும் பொழுது மற்றவங்களை மன்னிக்காமலா விட்டுருவோம்? கட்டாயம் மன்னிப்போம். பழகி பலன் பெறுங்கள். ஃபர்கிவ்னஸ், லவ், கிராட்டிடியூட், அதாவது நன்றி, மன்னிக்கும் தன்மை, அன்பு, இது மூணு தான் பெரிய சக்தி உலகத்தில். இதால் சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லை. இதை ப பயிற்சி செய்து பலன் பெறுங்கள். சந்திரபானு.